வணக்கம், Anitha village life. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிகவும் சுவையான எலுமிச்சங்காய் ஊறுகாய் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் 20 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை காம்பை வெட்டிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலங்களில் எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு குடித்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு பீஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும் ஊறுகாய்க்கு. இப்போ ஒரு சுத்தமான டப்பாவில் நம்ம உப்பை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு பிளாஸ்டிக் டப்பா, ஜாடி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இதை பயன்படுத்தலாம். விதையை தூர எடுத்து வச்சிடணும். உப்பு போட்டு பின்னாடி எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் போட்ட பின்னாடி கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டையும் மாற்றி மாற்றி போடணும். அந்த மாதிரி போட்டால் தான் எலுமிச்சம்பழம் நல்லா ஊறி வரும். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு உப்பு போட்டிருப்போம். அது கரெக்டான இருந்தது. வீட்டில் எப்பயுமே ஊறுகாய் வச்சுருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பழைய சாதத்துக்கு, கம்மஞ்சோறுக்கு, சோள சோற்றுக்கெல்லாம் ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். மிச்சமாக இருக்கிற ஜூஸையும் இதிலேயே சேர்த்திக்கலாம். ஜூஸே கால் பாட்டில் அளவுக்கு வந்துருச்சு. கடைசியாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை அடிக்கடி எடுத்து எடுத்து இப்படி குலுக்கி வைக்கணும். அப்போ தான் நல்லா உப்பும் எலுமிச்சம்பழமும் நல்லா ஊறி வரும். அப்பப்போ வெயில்லையும் வைக்கணும்.
பாருங்கள், 3 நாள் ஆனோன்னே எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குதுன்னு நல்லா ஊறிடுச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் நல்லது. ஒரு 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இப்போது ஒரு 100 கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். இந்த 100 கிராமே எங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருந்தது. வேணுங்கிறவங்க சேர்த்தி போட்டுக்கலாம். எண்ணெயில் மறுபடியும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பெருங்காயம் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா எண்ணெயில் வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச எலுமிச்சம்பழத்தை அதில் சேர்த்திக்கலாம். எலுமிச்சம்பழத்தை அதில் சேர்த்தும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்த்திக்கணும், இல்லைன்னா மேலே அடிச்சிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி ஒன்றா கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம எலுமிச்சங்காயை கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் இது கொதிக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான எலுமிச்சம்பழ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறின பின்னாடி நல்ல ஒரு டப்பாவில், சுத்தமான டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைனா ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். நாங்கள் அந்த ஊறுகாய் ஊற வச்ச டப்பாவிலேயே போட்டு வச்சுக்கிட்டோம். நல்லா சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சு அதில் போட்டு வச்சுக்கிட்டோம். அப்போ தான் கெடாமல் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை 2-3 பிட்டாக பிரித்து வச்சுக்கணும். இல்லைன்னா அதுலேயும் இதுலேயும் போட்டு நல்லா கெட்டு போயிடும். சூப்பரான எலுமிச்சம் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.